அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக ஒன்பதில் குரு சஞ்சரிக்கிறார் எனவே இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைய போகிறது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு கே சனியின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் செவ்வாய் ஆறில் உச்சம் பெறுவது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது சூரிய பெயர்ச்சி சுக்கர பெயர்ச்சி புதன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளின் அமைப்பும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இந்த பிப்ரவரி மாதத்தில் எனவே இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது போது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் செவ்வாய் ஊற்றம் பெறுகிறார் சூரியன் சனியுடன் இணை பயிற்சி பயிற்சி புதன் சந்திர பயிற்சி என கிரகநிலைகள்ல பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய நான்கு கிரகநிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை குரு ராகு கேது போன்ற கிரகநிலைகளில் மாற்றம் இல்லாத ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு வகையான மாற்றம் நிச்சயமாக நிகழப்போகிறது ஏனென்றால் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் அவர் தனது பகை வீடாக கருதக்கூடிய ராசிக்குள் நுழைய இருக்கிறாரங்க இன்னும் சரியாக எழுபது நாளில் அவர் ரிசிக்குள் எனவேதான் இந்த தருணத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதிவிரைவாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய் அவருடைய நட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த விஷயங்கள் துரிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உலகத்தின் எந்த மூலைய ாலும் எ்பார பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக குடமாய் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதி அயுல்கரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு முன்னிவித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் பயமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையான கற்பனையான எதிர்மறையான சிந்தனைகள் பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான பயங்கள் அச்சங்கள் நீங்கி துணிச்சலுடனும் தைரியத்தினுடனும் பல காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது பிப்ரவரி நான்காம் தேதி முதல் செவ்வாய் உச்சி உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் உச்சம் பெறுவது மங்களக்காரகன் மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மிக வலுவாக அவரது மைந்தனாக சனியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியனுடன் சனி இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் சனி வலுவாக ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்றால் இந்த இடத்தில் சனி தனது ஆளுமையை வெளிப்படுத்துகிறார் சனிதான் அதிக ஆளுமையில் செயல்படுவதால் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை சூரியன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்பராசியிலும் சஞ்சரிக்க சுக்கிரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மாதத்தின் துவக்கத்தில் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது எனவே சில நேரங்களில் அதீத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதனின் அமைப்பு பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகுவதால் பல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரன் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க பிப்ரவரி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமும் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் இருப்பது அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக மாற்றுகிறாருங்க குரு மற்ற ராசிக்காரர்களை விட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மைக்கு கிடைக்கும் கூடிய வகையில் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் இன்னும் எழுபது நாட்களுக்கு மேலாக ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இதுவரை எனக்கு ஒன்பதாம் இடத்திற்குரிய பலன் கிட்டவில்லையே என்று வருத்தப்பட்டால் நிச்சயமாக அதை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பம் சார்ந்த மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சனி கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அவருடன் சியின் அதிபதியான குரு சனியுடன் குருவும் பாதகமாக குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியுடன் ராசியின் அதிபதியான சூரியன் இணைவதால் பெரிய சங்கடம் இல்லை அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக மாறும் ஏனென்றால் இந்த தருணத்தில் ஏழாம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் புதன் இணைந்து சனியுடன் சஞ்சரிப்பதால் சில எதிர்பாராத மாற்றங்களும் அதிரடியான திருப்பங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் நிழல் கிரகமாக உள்ள ராகு கேது பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் சிம்மராசி இல்லை ராகு அஷ்டமத்திலும் கேது இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்திலும் இருப்பதால் எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன ஆனால் இந்த தருணத்தில் ராசிக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் ஊற்றம் பெறுவது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் அமைப்பும் சாதகமாக உள்ளது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்ற தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களின் வாழ்வில் இனிதாக கிடைக்கும்